ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல முப்பத்தி ரெண்டாவது பாடல் பார்க்க போறோம். எடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஈவதனின் முன்னம் தடுப்பது நினக்கு அழகிதோ, தகவியில் வெள்ளி கொடுப்பது விலக்கு கொடியோய் உனது சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி விடுகின்றாய். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தகவு இல் வெள்ளி பெருந்தன்மை இல்லாத சுக்கிரனே, ஒருவருக்கு ஒருவர் எடுத்து ஈவதனின் முன்னம் நாடி வந்திருக்கும் ஒருவருக்கு உடையவர் ஒருவர் பொருளை எடுத்து கொடுப்பதற்கு முன்பு தடுப்பது நினக்கு அழகிதோ, கொடுக்க வேண்டாம் என கொடுக்க வேண்டாம் என தடுப்பது உனக்கு அழகாகுமோ? கொடுப்பது விலக்கு கொடியோய், ஈவதை விலக்கும் கொடிய குணம் கொண்டவனே, உனது சுற்றம் உன்னை சார்ந்து நிற்கும் உனது சந்ததியானது உடுப்பதும் உண்பதும் இன்றி உடுக்க துணியும் உண்ண உணவும் இல்லாமல் விடுகின்றாய் விடுகின்றாய் என்பதை அறிவாயாக. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஆஹ் தடுப்பது நினக்கு அழகிதோ அப்படின்னு சுக்கராச்சாரியாரை பார்த்து மகாபலி கேட்கிறாரு. அதாவது நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை போய் நீ தடுக்கிறியே, இது உனக்கு அழகா இருக்கா அப்படின்னு. இந்த இடத்துல அழகிதோ அப்படிங்கிற ஓகாரம் வந்து எதிர்மறை பொருள்ல வருது. அது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். நானூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடல் இப்ப சமீபத்துல பார்த்தது. நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள் மாயாது ஏந்திய கைகொடு இறந்தவர் எந்தாய் வீந்தவர் என்பவர் வீந்தவர் எனும் ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரோ அப்படிங்கிற இடத்துல யாரோ அப்படின்னா ஓகாரம். யாரு கொடுக்கறத தவிர்த்து உலகத்துல புகழுடம்போடு நீடூடி இருக்கக்கூடியவர்கள் யார் இருக்காங்க அப்படின்னா யார் வேற யாரும் இல்ல, கொடுக்கறவங்க தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. அந்த மாதிரிதான் உம் இந்த பாட்டுலயும் வந்து தடுப்பது நினக்கு அழகிதோ அப்படின்னா உனக்கு இது அழகில்லை. அஹ் அதனாலதான் தகவியல் வெள்ளி அப்படின்னு சொல்றாரு. பெருந்தன்மை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தகுதி, தகைமை, தகவு இது எல்லாமே தகு அப்படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து வந்திருக்கு. அந்த அவரவர்களுக்கான நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அதனாலதான் தகவியல் வெள்ளின்னு சொல்றாரு. ஏன்னா நானூத்தி இருபத்தி ஓராவது பாடல்ல வெள்ளியை ஆதல் விளம்பினை அப்படின்னு சொன்னார்ல. நீ வெள்ளின்னே உனக்கு ஏன் பேரு, வெள்ளை அறிவு வந்திருக்கிறவன் விஷ்ணுன்னு உனக்கு உன்னால புரிஞ்சுக்க முடியுது, அந்த தெளிவு இருக்கிறதுனாலதான் நீ வெள்ளியை ஆதல் விளம்பினை அப்படின்னு சொல்றாருல. அந்த தெளிவு இருக்கே ஒழிய உனக்கு பெருந்தன்மை இல்லை, ஆஹ் கொடுக்கணும், கொடுக்கறத தடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை இல்லை அப்படிங்கறதுனால தகவியல் வெள்ளி அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடு இன்றி விடுகின்றாய் அப்படின்னு வருது இல்ல. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள். ஈகைங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறள், திருக்குறள்ல நூத்தி அறுபத்தி ஆறாவது குறள். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் அப்படின்னு. அது சாரி, ஈகைங்கிற அதிகாரம் இல்ல, அழுக்காறாமைங்கிற அதிகாரம். அதுல ஆறாவது குறள். அதுல இதே தானே சொல்லியிருப்பாரு. அதாவது யாராவது கொடுக்கறத போய் இப்படி கொடுக்கறானே அப்படின்னு பொறாமப்பட்டாலோ தடுக்க நினைச்சாலோ அவன் மட்டும் இல்லாம அவனுடைய சுற்றம் உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து உண்ண உணவும் உடுத்த உடையும் இல்லாமல் கெடுவார்கள் அப்படின்னு. எனக்கு அந்த குறள் படிக்கும் பொழுதே எனக்கு தோணும், ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக மூன்று தேவைகள் இருக்கு: உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். ஆனா இருக்கிற இடத்தை பத்தி இவர் சொல்லவே இல்லையே, இது ரெண்டு மட்டும் தானே, உணவும் இது உடையும் பத்தி மட்டும் தானே சொல்லியிருக்காரு, இடத்தை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னு எனக்கு தோணும். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சமீபத்துலதான் திருக்குறள் உரை வளம் அப்படிங்கிற இது தர்மபுர ஆதீனத்து புஸ்தகத்துல படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்ம ஏற்கனவே இந்த ஒரு திருஷ்டாந்தம் சொல்லியிருக்கேன், வேற ஏதோ ஒரு பாட்டுக்கு, எந்த பாட்டுக்கு, கம்பராமாயண பாட்டுக்குன்னு மறந்துட்டேன். அதாவது ஆஹ் வேதாந்தத்திலையும் இருக்கும், இளம்பூரணருடைய தொல்காப்பிய உரையிலையும் அவருடைய உரையில இந்த ஆஹ் இந்த திருஷ்டாந்தம் இருக்கு, உதாரணம் இருக்கு. என்னன்னா, ஒரு ஒரு ஒருத்தன் வந்து மண் குடத்தை தூக்கிட்டு போறான் அப்படின்னா அவன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா மண்குடமும் கீழே விழுந்தது அப்படின்னு சொல்ல வேணுமா என்ன? அவன் விழுந்தான்னு சொன்னாலே அவன் தூக்கிட்டு இருக்கிற மண்குடமும் சேர்ந்து கீழே விழுந்ததுன்னு தான் பெறப்படுது இல்ல. அந்த மாதிரி ஒரு கொடுக்க ஒரு உண்ண உணவும் உடுத்த உடையும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஒரு உயிரால ஒரு ஒருவனால இருக்க முடியுமா? முடியவே முடியாதுல்ல. அதனால அது சொல்லாமலே பெறப்படுது, அதனால அதை விட்டு வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதேதான் இங்கேயும் உடுப்பதும் உண்பதும் இன்றி விடுகின்றாய் அப்படின்னா இது எல்லாம் இல்லாம உனக்கு உனக்கு மட்டும் இல்லாம போகாது, உன்னோட சந்ததிக்கே இல்லாம போயிடும் அப்படின்னு மகாபலி சொல்றாரு. இப்ப நான் அந்த பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஈவதனின் முன்னம் தடுப்பது நினக்கு அழகிதோ, தகவையில் வெள்ளி கொடுப்பது விலக்கு கொடியோய், உனது சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி விடுகின்றாய். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.